Om Sai Ram, Jai Sai Ram. என் அன்பு குழந்தையே, எத்தனை கனவுகள் உன் வாழ்க்கையில்! உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் அதை நினைவாக்கி கொடுப்பேன். உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாழ்ந்து போக விட மாட்டேன். உன்னை மிக விரைவில் வெற்றி கிரீடத்தால் அலங்கரிக்கப் போகிறேன். அதற்கு கொஞ்சம் பொறுமையாக இரு. அதற்கான வாய்ப்பையும் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகிறேன். வாய்ப்பை உன்னுடன் தான் இருந்து அதை பயிற்றுவிக்கப் போகிறேன். உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களையும் அறிவேன் நான். உன்னை பின்னுக்கு தள்ளும் அனைத்தையும் நான் துரத்தி அடிப்பேன். உனக்குள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் தீயாய் எறிவதை பார்க்கிறேன். ஆனால் அது சில விதி என்னும் காற்றால் நெருப்பானது அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டிருக்கிறது. இப்போது உன் விதியின் விளையாட்டை ஆடும் வசம் நான் தான் இதை உனக்கு கொடுத்தேன். உன்னை பக்குவப்படுத்துவதற்கு, உனக்கு சில விலகியல் நடைமுறையை புரிய வைப்பதற்கு நான் போடும் விளையாட்டு இது. அதில்தான் நீ இப்போது உள்ளாய். அதை போராடி அழுகையும் துன்பமாய் வந்த போதிலும் என் நாமத்தை உச்சரித்து அதில் நிலை பெற்று உறுதி பூண்டாய். என்னிடம் என் குழந்தையாகவே ஆகிவிட்டாய். மாயையும் விதியும் உன்னை ஆட்டுவிக்கும் போது நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கின்றது. இனி உன்னை கலங்க வைக்க மாட்டேன். உன்னுள் எழும் முன்னேற வேண்டும் என்கிற எண்ணம் காட்டுத்தீயாய் உருவெடுக்கும். அதை எதனாலும் அணைக்க முடியாது. உன்னுடைய வேகமான உன் வாழ்க்கையில் என்னை நீ உணர்வாய். நீ என்னை சாயப்பா என்று அழைக்கும் போது உன் மனதில் எழும் அன்பு என் மனதில் அபரிமிதமாக அதிகரித்து விட்டது. உன் கையை நான் பிடித்திருக்கிறேன். பிறகு எப்படி உன்னை விட்டு நகர்வேன்? நீ என் குழந்தை, என்னுடைய பிள்ளை. இனி என் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை நீ பெறுவாய். யாரும் இந்த உலகில் அனாதைகள் அல்ல. எல்லோருக்கும் எல்லாம் இருக்கிறது. மனிதனை யாரும் கைவிட்ட போதிலும் இந்த சாயப்பா கைவிட மாட்டேன். தாய் என்பவர் 10 மாதம் சுமந்து உனக்கு உயிர் கொடுத்து உன்னை தன்னை காட்டிலும் அதிகம் அன்பு அக்கறை கொண்டு காக்கும் கருவறை தெய்வம். தன் வலியை பெரிதுபடுத்தாது தன் பிள்ளையின் நலனை மட்டுமே யோசித்து தன் தாய்மையை காட்டி விலை மதிப்பு சொல்ல முடியாதை உனக்கு உணர்த்தும். உன் உயிருக்கு உன் பிறப்புக்கு முதல் அர்த்தமாய் கடவுளின் அர்த்தங்களை தன் குருதி மூலம் உனக்கு சொல்பவர் அப்பா என்பவர். உயிர் கொடுத்து அன்னையின் பங்குக்கு மேலாக உன் வாழ்வுக்கு வழிகாட்டி அதற்கு உயிர் கொடுத்தவர். உன் எதிர்காலத்திற்கு ஒரு அர்த்தங்களை கொடுத்து உன் கையால் நீ தனித்து தனித்துவம் பெற்று வாழ தன்னையே உருக்கி சிலையை உருவாக்கும் சிற்பியாய் ஒளியாய் அதை தாங்கும் எல்லாமாய் உன்னை அர்த்தமுள்ள மொழி மனிதனாய் ஆக்குவது அப்பா. அப்பாவின் கண்டிப்பு, கட்டளை, கோபம், பாசம் இவைகளெல்லாம் தான் உன்னை சிறந்தவராக ஆக்க முடியும். அப்படிப்பட்ட உறவுகளை என்றைக்கும் மரியாதை செலுத்து. அவர்கள் உன்னை காக்க தாண்டுகிற பாதையின் வழி எப்படிப்பட்டது என்பது உனக்கு சொல்லி புரிவது அல்ல. நீ அந்த இடத்திற்கு வந்தால்தான் உனக்கு புரியும். அவர்களின் அம்சமாய் உன்னிடத்தில் எப்போதும் உன்னிடத்தில் நான் இருப்பேன். யாருக்காகவும் உன் தாய் தந்தையை விட்டுக் கொடுக்காதே. அவர்கள் உன்னை பிள்ளையாய் பெறுவதற்கு நீ பூரிப்பு அடைய வேண்டும். அவர்கள் நீ எழுந்து நிற்க துணை நின்றவர்கள். அவர்களின் முதுமை காலம் என்பது உனக்கு கிடைத்த வரம். நீ அவர்களை பிள்ளையாய் பார்க்கும் காலம். அவர்களுக்கு துணையாய் ஆறுதலாயிரு. அவர்களை உன் தாய் தந்தையாய் தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கையில் வழிகாட்ட இந்த மண்ணுலகில் படைத்தேன். உன் ஆன்மாவுக்கு நான் அப்பா அம்மாவாய் இருந்து வழி சேர்ப்பேன். உன்னுடைய இப்போதைய வாழ்க்கை மாசு நிறைந்து துன்பத்தில் கலங்கி இருக்கலாம். ஆனால் கலங்கியது காரணமில்லாமல் இல்லை. மாசுபட்ட தண்ணீரை கலங்கி வைத்தால்தான் அதற்கான சுத்தம் என்ன என்பது மேலோங்கி வரும். நீ இப்போது கொண்டுள்ள சூழ்நிலைகளும் அப்படித்தான். உன் காலத்தையும் நேரத்தையும் மோசமானது என்று எடுத்துக்கொள்ளாதே. அனுபவம் என்ற முத்தை கடலுக்குள் சென்று எடுக்கும் காலம். சிப்பி தேடிக்கொண்டிருக்கிறாய். நீ விரைவில் முத்துக்களை எடுப்பாய். இது என் சத்திய வாக்கு. உன்னை கரை சேர்க்க எண்ணத்தக்க இயலாத காரியத்தையும் உனக்கு அருளி நிகழ்த்துவேன். முடியாது என்னால், இது நடக்காது என்று எண்ணத்தை நீ ஏற்றுக்கொண்டு இருப்பதால் தான் இவ்வளவு நாள் கடந்து போயின. ஆனால் இன்று அதனை உடைத்து முடியும் என்னால் இது என்கிறாய். சாயப்பாவின் பாதங்களில் இதை நான் செய்கிறேன், அதை உங்களிடம் விட்டுவிட்டேன், அதன் விளைவுகளை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்கிறாய் என்று தீர்க்கமான எண்ணத்தை கொண்ட உன் மனதிற்கு உன்னை கோபுரத்தின் உச்சியில் உட்கார வைக்கப் போகிறேன். என்றும் உனக்கான உலகமாய் உன் சாய் தெய்வாயிருப்பேன். உனக்கான வாழ்வில் எல்லாம் முடியும் என்று சொல்லிக்கொண்டு போராடு. நிச்சயம் நீ ஜெயிப்பாய். எல்லாம் நல்லபடியாய் சூழ்ந்து மங்களம் உன் வாழ்வில் அரங்கேறப் போகிறது. நிச்சயமாக நிம்மதியான நல்ல வாழ்க்கையை பெறுவாய். ஒருவன் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தாலும் அவன் என்னை நம்பி வழிபட ஆரம்பித்தால் அவனை மட்டுமல்ல அவன் குடும்பத்தையே காப்பது எனது கடமையாகும். பாதைகள் கடினமாக இருக்கிறது என்று உணர்கிறாயா? என் துணை உனக்கு இருக்கிறது. நீ பயணிக்கும் பாதையே நீ எவ்வளவு கடினமாக உணர்கிறாய் என்றால் உனக்கான வெகுமதி எந்த உயரத்தில் உனக்கு வைத்திருப்பேன் என்று யோசித்துப்பார். அதற்கு பாதி அளவான கடினங்கள் தான் உன் பாதையில் நீ சந்திப்பது. 10 மடங்காய் உனக்கு தருகிறேன். என்னுடைய நல்ல ஆசியுடன் நீ நன்றாக வாழ்வாய். ஓ, நான் உன்னை கவனித்து வருகிறேன். ஏதோ பெரிதாக நடந்தது போல யோசித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி என்ன நேர்ந்தது? நீ அதை சொல்ல தயங்கினாலும் நான் அறிவேன். தயவு செய்து தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டிருக்காதே. கவலைகளுக்கு இடம் தராதே. ஏற்றத்தாழ்வுகள் இல்லையென்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்காது. மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்துவிட்டால் நீந்தி கொண்டு வந்து விடலாம். நீயோ இவை அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய். நீ எனது செல்ல பிள்ளை. உன்னை கண்டிப்பதற்கு எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது.
கவலைப்படாமல் இரு. என்னை தாண்டி என்னை மீறி எதுவும் நடக்க விட மாட்டேன். எனது அனுமதியின்றி எவரும் உன்னை நெருங்க விட மாட்டேன். அப்பா நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. தன்னம்பிக்கையோடு இரு. கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்து விட்டால் பிறகு நான் எதற்கு தண்டத்திற்காயிருக்கிறேன்? கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். பாதுகாப்பேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில், நீ எல்லாம் எங்கே வளரப்போகிறாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில், உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில், அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். இது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. நான் இருக்கிறேன் உனக்கு நிழலாக. பாபாவே ஒரு மனிதரை அழைத்தாலன்றி அவர் அருகில் யாருமே செல்ல முடியாது. Shirdi க்கு வருவது, அங்கு தங்குவது, கிளம்புவது அனைத்துமே பாபாவின் விருப்பப்படிதான் நடக்கும். பாதைகள் கடினமாக இருக்கிறது என்று உணர்கிறாயா? என் துணை உனக்கு இருக்கிறது என்ற அர்த்தம். நீ பயணிக்கும் பாதையை நீ எவ்வளவு கடினமாக உணர்கிறாய் என்றால் உனக்கான வெகுமதி எந்த உயரத்தில் உனக்கு வைத்திருப்பேன் என்று யோசித்துப்பார். அதற்கு பாதி அளவான கடினங்கள் தான் உன் பாதையில் நீ சந்திப்பது. 10 மடங்காய் உனக்கு தருகிறேன். என் நல்லாசியுடன் வாழ்வாய். ஒரு தாய் தன் குழந்தையை எப்படி விடமாட்டாலோ அதை போலதான் நானும் உன்னிடத்தில் நீ என்பதும் நான் உன் சாய்தேவா என்பதும் வேறல்ல. இருவரும் ஒன்றே. வா, என் அருகில் வா, என் மடியில் உட்கார். உனக்கு என்ன வேண்டும் என்பதை சொல்லித்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா? உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை தராமல் எங்கு போகப் போகிறேன்? மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான சூறாவளியையும் அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும். நான் கூறியது எதுவும் இதுவரை உன் வாழ்வில் நடக்காமல் இருந்துள்ளதா? அப்படியென்றால் இப்போது மட்டும் ஏன் இந்த கலக்கம்? உனக்குள்ளும் நிறைவேறாத நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அவற்றை இந்த சாயி நினைவில் வைத்துக் கொள்ளவில்லையே என நீ வருத்தப்படுவதை கவனிக்காமல் இல்லை. உனக்கு இதுவரை செய்த நான் இன்னும் செய்வேன். வாய்ப்புகளை நீ தவறவிட்டாலும் நான் உனக்காக அதை தவற விடாமல் பார்த்து கொள்வேன். கவலைப்படாதே. இப்போது நீ எப்படி போய்க் கொண்டிருக்கிறாயோ அப்படியே தொடர்ந்து செல். எதை பற்றியும் கவலைப்படாதே. துக்கமும் கவலையும் உன்னை சிறிதும் பாதிக்காதவாறு பார்த்துக்கொள். நானாக தரும் வரையில் பொறுமையாக இரு. உன்னை விட்டு போன எதற்காகவும் கவலைப்படாதே. வர தாமதமாகும் விஷயத்திற்காக அவசரப்படாதே. பதற்றத்தையும் விட்டுவிடு. அனைத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். தக்க சமயத்தில் உனக்கு தருவேன். உன்னுடன் தான் இனி இருக்கப் போகிறேன். என் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகிலிருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகிறேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்க செய்த என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி இருள்படாமல் பாதுகாப்பேன். இது உறுதி.
எல்லாரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருவோர் உன் மதிப்பு புரிந்தவர் மீது அதிகம் அன்பு செலுத்து. இன்று உன்னிடம் அன்பாக இருப்பவர்கள் நாளை அப்படியே இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதே. இவ்வுலகில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். மனம் ஒரு குரங்கு என்று கூறுவது அனுபவ வார்த்தை. எப்பொழுது எந்த உறவு ஆயினும் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் போது உன்னால் சமாளிக்க முடியும். அதற்காக எல்லோரிடத்திலும் அன்பற்று வாழச் சொல்லவில்லை. அதீத அன்பை வைக்க வேண்டாம் என்று உனக்கு எச்சரிக்கிறேன். நீதான் நிதானமாக யோசித்து யார் நல்லவர் என்று அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கவலைகளையெல்லாம் மனதில் கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு. அப்பொழுதுதான் நீ எதற்காக எல்லாம் வருத்தப்பட்டாயோ அதுவே உன்னை தேடி வரும். அதுவரை நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டு கொண்டே இரு. வசந்த காலம் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. ஒரு முறை நீ என்னிடம் வந்துவிட்டால் உன்னை நான் இறுக பற்றிக் கொள்வேன். நீயே விலகி சென்றாலும் நான் உன்னை விடமாட்டேன். நீ என்னை வெறுத்துச் சென்றாலும் உன்னை விட்டு விடாமல் உனக்கு முன்னும் பின்னும் நான் தான் சுற்றி இருப்பேன். போனது போகட்டும், வாழ்க்கையை இன்றுதான் புதிதாக ஆரம்பிப்பதாக எண்ணி பாபாவின் துணையோடு மீண்டும் களத்தில் இறங்கு. இனி உனக்கு வெற்றி நிச்சயம். வாழ்க்கையில் உள்ள அனைத்திற்கும் இரு வழிகள் இருக்கும். அப்படி இருக்கையில் உன் பிரச்சனைக்கான காரணங்களும் அது வந்த வழியையும் நான் அறிவேன். வந்த பிரச்சனை என்றும் நிலைக்கப் போவதில்லை. உன்னிடத்தில் அப்படி இருக்கையில் நிலையில்லாமல் இருக்கும் விஷயத்திற்கு ஏன் உன் பொக்கிஷமான நேரத்தை தொலைத்துக் கொண்டிருக்கிறாய்? அவைகள் வந்த வழியே செல்ல போகிறது. ஆனால் அவைகள் உன் மனதில் ஏற்படுத்திய பக்குவம், அனுபவம், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற பாடம் என எல்லா நல்ல விஷயங்களையும் உனக்கு புகட்டி உள்ளது. ஒரு குழந்தை எழுந்து நடக்க பயிலும் போது 1000 முறை கீழே விழும். ஆனால் கடைசியில்தான் தன் காலை ஊன்றி நடக்கும். அவற்றைப் போலவே தான் நீ கீழே விழலாம், ஆனால் அது எழுந்து நிற்பதற்கு என்பதை புரிந்து கொள். இந்த துவாரகமாயி தாய் தேகத்திலும் குருதியிலும் இருந்து பிறந்த என் உயிர் நீ. எந்த சூழ்நிலையிலும் தைரியத்தை கைவிடாதே. உனது நம்பிக்கையை திடப்படுத்தவே நான் அவதரித்தேன். உனது நல்வாழ்விற்கு நானே பொறுப்பு. முடிந்தவரை உதவுங்கள். எவன் ஒருவன் உன்னை நாடி உதவி கேட்கிறானோ தயங்காதே. நீ உனது பிள்ளைகள் பற்றியோ குடும்பத்தை வழி நடத்துவது பற்றியோ கவலைப்படாதே. தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்புகிறாய்? ஏன் தடுமாறுகிறாய்? எதிர்காலத்தை பற்றி பயம் எதற்கு? நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலை எதற்கு? நான் இருக்கும்போது எதற்காக வீண் கவலை உனக்கு? அனைத்தையும் நான் சீர்திருத்துவேன். உனது இல்லத்திற்கு வந்து குடிபுகுந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கிறேன். கர்வம் உள்ளவர் எவரையும் என் அருகில் சேர்க்க மாட்டேன். அடிக்கடி நான் சொல்வது ஒன்றுதான், விரைவில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் அது பாபாவின் விருப்பம். கடவுளின் செயல்களை புரிந்து கொள்வது அவ்வளவு எளிதானது அல்ல. ஆனால் ஒன்று நிச்சயம், கடவுள் என்ன செய்தாலும் அதில் ஏதோ உள்ள அர்த்தம் இருக்கும். தம்மை நம்பும் குழந்தைகளுக்கு அவர் எப்போதும் நன்மை செய்வார். இறைவன் நாடியதை தவிர எதுவும் நிகழாது என்ற பழமொழி உண்மைதான். சில சம்பவங்கள் நமக்கு தீங்கு விளைப்பதாக நாம் உணர்ந்தாலும் உண்மையில் அவை நமக்கு நல்லதாகவே மாறிவிடும். சில சமயங்களில் பாபா தரும் தண்டனை நம்மை முழுமையாக பயிற்றுவிப்பதற்காகவே தவிர துன்புறுத்துவதற்காக அல்ல. நெருப்பில் எரிக்கப்படாவிட்டால் தங்கம் எப்படி ஜொலிக்காதோ அதே போல் வாழ்க்கையின் சோதனைகள் மற்றும் வேதனைகளை நாம் கடந்துவிட்டால் ஆன்மீக ஞானத்தை பெற முடியாது. நம் வாழ்வில் நடக்காத எதுவும் நடக்காது. எது நடந்தாலும் அது நம் சொந்த நலனுக்காகவும் நமது விதியை வடிவமைப்பதற்காகவும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நம் தவறுகளை சரி செய்து நம் பாவங்களை சுத்தப்படுத்தி கடவுளோடு இணைவதற்கு தகுதியானவர்களாக ஆக்க வேண்டும். கடவுள் விரும்புவதால் நாம் துக்கங்களையும் துன்பங்களையும் கடந்து செல்கிறோம். ஒரு பக்தர் தனது வண்டியை வெறிச்சோடிய இடத்தில் சட்டென நிற்கும் போது குழப்பமாக உணர்கிறார். அவர் ஆச்சரியப்படுகிறார். பாபா ஏன் என்னை இவ்வாறு தொந்தரவு செய்தார்? பாறைகள் மலையிலிருந்து உருண்டு வந்து சாலைகளில் அங்கடப்பதை பார்த்து கவனித்த போது பாபா தனது வண்டியை நிறுத்தி தனது மற்றும் குடும்பத்தின் உயிரை காப்பாற்றியதை உணர்ந்தார். அவரை மரணத்திலிருந்து காப்பாற்றியதற்காக பாபாவிற்கு நன்றி செலுத்தினார். பாபா தன் அருளை நம் மீது பொழியும் வரை கண்ணீர், புன்னகை, இன்பம், துக்கம் இரண்டும் நம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். பாபா நமக்கு எது செய்தாலும் அதில் ஒரு நன்மை இருக்கு என்று நம்புங்கள். நீ மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடையப் போகிறாய். கவலைப்படாமல் இரு. அப்பாவாகிய சாயப்பா நம்முடன் இருக்கும்போது எதற்கும் கவலைப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை நீ கவனமுடன் தான் யோசித்து செய்கிறாயா, அல்லது உன் ஆசை என்ற மாயையில் சிக்க நினைக்கிறாயா? உன் புத்தி சுயநலமாய் சிந்திக்கும், ஆனால் உன்னை நல்ல பாதையில் அழைத்து செல்லும். உன் மனம் ஆசை என்ற வெளி தோற்றமுடன் மட்டும்தான் உற்று இருக்கும். அது எதிர்மறை வினையா என்பதை கூட கவனிக்காது. உன் மனதை நான் உன் சாய்தேவா நேர்மறைக்கு திருப்ப முயற்சி செய்கிறேன். நீயோ கண்டு கொள்ளாமல் மனம் போன போக்கில் செல்கிறாய். உன்னை என் வழியில் திருப்ப உன் சாய்தேவா கண்டிக்கவும் செய்வேன். மனதில் வைத்துக்கொள், மறந்து விடாதே. நீ வைரக்கல், உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல் வீசப்போகிறேன். இந்த உலகில் குருவின் வாக்கு ஒன்றுதான் மனிதனை காப்பாற்ற முடியும். குருவை நம்பியவர்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும். யார் யார் நினைவுகள் எப்படி இருக்குமோ பயனும் அப்படி இருக்கும். குரு சொன்ன வார்த்தையில் நம்பிக்கை வைத்தவனுக்கு நினைத்தது நடக்கும். நீ எந்த திசையில் செல்கிறாயோ அந்த திசையில் உனக்கு முன்பாகவே சென்று உனக்கு காட்சி தருவேன். என்னுடைய குழந்தையை காப்பை தவிர வேறு என்ன வேலை எனக்கு? நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் எண்ணங்கள் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. நீ என்றுமே மற்றவர்களின் உடல் பலம் பணப்பலத்தை கண்டு அஞ்சாமல் எது வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை வளர்த்துக்கொள். உன்னிடம் திறமை இல்லை என்று யார் சொன்னது? முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் நீ செயல்படு. எதை விடாமுயற்சியுடன் தேடுகிறாயோ அது நிச்சயம் நீ அடைவாய். பாம்பின் பற்களில் விஷம் இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதும் தீங்கில்லை, அது இறப்பதும் இல்லை.
ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டதற்கு அந்த விஷம் தீங்கு செய்கிறது. அதைப்போல் தீய எண்ணம் கொண்டவர்கள் எனவே கெட்டவர்களுடன் சேராதே. செம்பொன்னிற்கும் பித்தளைக்கும் உள்ள வேறுபாடு உரைக்கல்லில் உரைப்பதால் தெரிய வரும். அதை போல நல்லவரையும் தீயவரையும் அவர்களுடைய செயல்பாடுகளால் அறிந்து கொள்ள முடியும். விவேகமும் வைராக்கியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற இயலாது. வெட்கம், வெறுப்பு, அச்சம் இவை மூன்றும் இருக்க வேண்டியதுதான். ஆனால் அதற்காக எல்லாவற்றிற்கும் பயம், வெறுப்பு கொண்டிருந்தால் நீ உன் லட்சியத்தை அடைவது சிரமம். அதே சமயம் ஆசைகளுக்கு என்றுமே அடிமையாகாதே. அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம். கலங்காதே, அப்பா நான் இருக்கிறேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன். அனைத்தையும் ஜெயமாக்குவேன். நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. எதுவும் நிரந்தரமில்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிந்து கொள், தவறில்லை. உறவுகளை வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயம் விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி பிரிந்த உறவுகள் ஓடி வரும். யாராக இருந்தாலும், உடன் பிறந்தவர்களோ இல்லை நெருங்கிய நண்பர்களோ இல்லை நம்பிக்கையான உறவுகளோ கேளிக்கையாக நினைத்து ஏளனமாக பேசாதே. நீ காண்பது அனைத்தும் மாயை. இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்தும் மாயை. எதுவும் நிரந்தரமில்லை. இந்த தருணத்தில் விட்டு சென்றவர்களை நீ தேடி போக தயாராக இரு. தவறில்லை. ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காதே. உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் செய்யலாம். தவறில்லை. உனக்கும் எனக்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் இல்லை என்றால் நாம் வாழும் வாழ்க்கை அர்த்தமில்லாமல் போய்விடும். உனக்கு நான் குருவாக இருப்பது அர்த்தமில்லாமல் போய்விடும். நீ செய்த தவறுகள், பாவங்கள் அனைத்தும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக அனைத்தும் மன்னிக்கப்பட்டு உன்னை அதிலிருந்து விடுவித்து உன்னை எனது பக்தனாக அடைந்திருக்கிறேன். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். கலங்காதே, எனக்காக காத்திரு. உனக்காக நான் காத்திருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. அப்பா நான் இருக்கிறேன். எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியம் நிச்சயம் கைகூடும். உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து அழைத்துச் செல்லவே உன்னை இவ்வாறு செய்ய பணிகின்றேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் துணை நிற்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன் மிகப்பெரிய விருப்பம் நிறைவேற உள்ளது. நீ எங்கிருந்தாலும் நான் எப்போதும் உன்னுடன் இருப்பேன். நாம் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை பற்றி கவலைப்படக்கூடாது. எதிர்காலத்தில் நடக்கும் விஷயங்களை பற்றி யோசிக்க கூடாது. நிகழ்காலமே நம் கைகளில் இருக்கிறது. லட்சியத்தை அடைய விரும்புபவன் நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்வான். பந்த பாசமே துன்பத்திற்கு காரணம். ஒருவன் இன்பமாக வாழ வேண்டுமானால் பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டும்.
எவன் எதிர்காலத்தை சந்திக்க தயாராக இருக்கிறானோ, கிடைக்கும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறானோ அவன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பான். வெறும் அதிர்ஷ்டத்தை நம்புவன் அழிந்து போவான். ஒரு மன்னன் தவறு செய்தால் அவன் கீழ் உள்ளவர்கள் தவறு செய்வார்கள். ஆதலால் மன்னன் ஒவ்வொரு செயலையும் நன்கு ஆலோசனை செய்து செய்ய வேண்டும். ஆன்மீக வழியில் வாழாதவன் வாழ்ந்தாலும் இறந்தவன் ஆவான். ஆன்மீக வழியில் வாழ்ந்தவன் இறந்தாலும் உயிருள்ளவன் ஆவான். தான் விரும்பும் அனைத்தையும் அடைந்தவனாவான். அனைத்தும் இறைவன் கையில் உள்ளது. ஆதலால் கிடைப்பதைக் கொண்டு திருப்தி அடைய வேண்டும். பசுங்கன்று 1000 பசுங்கூட்டத்திலும் தன் தாயை அடையாளம் கண்டு அதை தொடரும். அதைப்போல் கெட்டவன் கெட்டவர்களுடனும் நல்லவன் நல்ல நண்பர்களுடனும் செல்கிறான். இந்த உலகில் 3 ரத்தினங்கள் உள்ளது. உணவு, நீர், இன்சொல். வெறும் கற்களான முத்து, பவளம் போன்றவற்றை முட்டாள்களே ரத்தினம் என்று கூறுவர். நாம் செய்யும் காரியங்களின் பலனையே நாம் அடைகிறோம். நல்லதும் கெட்டதும் நம் செயல்கள் மூலமே விளைகிறது. முன் செய்த பாவ புண்ணிய பலன்களை நாம் இன்று அனுபவிக்கிறோம். கலங்காதே, நான் இருக்கிறேன் உன்னோடு எங்கும் எப்போதும். உங்களை தவிர வேறு எதிலும் நம்பிக்கை கொள்ளும் என் மனதை மாற்றுங்கள். என் சொல்லும் குரலும் பந்தத்தின் ஆழம் இது. ஜென்மமாய் தொடரும் பந்தம். உனக்காக நான் இருக்கிறேன். எல்லாம் மாற்றி அமைக்கப் போகிறேன். நலமோடு நல்வாழ்வு காத்து கொண்டிருக்கிறது. சுபமாய் என் ஆசீர்வாதங்களுடன் நிறைவாய் வாழ்வாய். வாழ்க்கையில் உனக்கான தேடல் சீக்கிரம் கிடைக்கும். கவலை கொள்ளாதே, எப்பொழுதும் உன்னுடன் நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் எதுவும் காரண காரியங்கள் இல்லாமல் நடக்காது. வெட்ட வெளியில் வானில் இறைவனால் அமைக்கப்பட்டுள்ள இந்த உலகங்கள் அனைத்துமே காரண காரியங்களோடு திட்டமிட்டபடி இயங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்திலுள்ள ஒவ்வொருவரும் தனித்தனியாக இதுவரை எடுத்த ஒவ்வொரு பிறவியிலும் வாழ்க்கையில் தினம் செய்த மற்றும் இப்போது செய்து வரும் ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை ஒன்று இந்த பிரபஞ்சத்தில் பதிவாகி அதுவே உரிய காலங்களில் அவர்களுக்கு திரும்ப நடக்கிறது. இதையே தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பாவே இதே உருவ அமைப்புடன் திரும்ப பிள்ளைகளாக பிறந்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் பெயரை எல்லோருக்கும் நீங்கள் வைத்து வருகிறீர்கள். மேலோட்டமாக பார்த்தால் இன்னார் செய்த செயல்கள்தான் இன்னாரெல்லாம் அனுபவிக்கிறார்கள் என்று தோன்றும். ஆனால் ஒரு நெருப்பு உங்களை சுட்டுவிட்டால் நீங்கள் நெருப்பின் மீது பழி சுமத்துவதில்லை. உங்கள் கவனக்குறைவோ அல்லது பிறர் வேலை அல்லது உங்கள் கெட்ட நேரம் என்று நினைக்கிறீர்கள். நன்கு யோசித்து பார்த்தீர்களானால் நன்றும் தீதும் பிறர் செய்து வாரா என்பதும் நமக்கு நன்மை துன்பம் செய்பவர்கள் வெறும் கருவிகள்தான் என்பதும் நாம் முந்தைய பிறவியில் செய்ததே நமக்கு திரும்ப அந்த கருவிகள் வடிவில் வருகிறது என்றும் உனக்கு புலப்படும். உன் துன்பத்தை நீயே பெருமளவு உனக்கு நல்ல காலம் வரும் வரையில் குறைத்துக் கொள்வாய். எல்லாவற்றுக்கும் பின்னால் ஒரு காரணம் நிச்சயம் இருக்கிறது.
இறைவனே குரு வடிவில் வருவதால் அவரை நீங்கள் சரணடையும் போது இறைவனால் படைக்கப்பட்ட நீங்களே பிறர் குற்றங்களை மன்னிக்கும் போது உங்களின் பெரும்பாலான குற்றங்கள் உங்களுக்கு மன்னிக்கப்படும். எதிர்காலத்திலும் நீங்கள் குற்றம் ஏதும் செய்யாமலும் இல்லல்லவைகளையே செய்யும்படி இறைவனால் பார்த்து கொள்ளப்படும். என்னை நீங்கள் இறை வடிவத்தில் உள்ள குருவாக கருதி என்னை இறுக பற்றினால் மேற்சொன்ன வாழ்க்கையின் பொருளை உங்களுக்கு உணர்த்தி உங்களை பொறுமையாக இருக்க வைத்து நாம ஜபம் ஜெபிக்க வைத்து எதையும் நீங்கள் அனுபவிப்பது முழுவதும் தெரியாமல் என் அருளால் உங்கள் இரும்பு போன்ற கர்மாவை பஞ்சு போலாக்கி தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிற்று என்றபடி மட்டும் உங்களை அனுபவிக்க வைத்து அதிலிருந்து ஒவ்வொருவராக உங்களை விரைவில் வெளியில் வர வைத்து உங்கள் விருப்பங்களையும் என் விருப்பங்களையும் நிறைவேற்றச் செய்வேன் என்பதை உறுதியாக நம்புங்கள். அந்த நம்பிக்கையே உன்னை ஒரு வழிகாட்டியாய் அழைத்து செல்லும். பயணிக்கும் உங்கள் விருப்பங்களையும் என் விருப்பங்களையும் விரைவில் நிறைவேற்றும். நீ நினைத்த ஒரு அதிசயம் இப்போது நடக்கப் போகிறது. அதை உன்னை அடியோடு மாற்றப் போகிறது. கண் விழித்து எழுந்து அந்த அதிசயத்தை விரைவில் காண்பாய். வாழ்க்கை சில சமயம் நாம் விரும்புவதை தருவதில்லை. காரணம், நீ அதற்கு தகுதியானவன் இல்லை என்பதற்காக அல்ல. அதைவிட சிறந்த ஒன்றுக்கு நீ தகுதியானவனாக கூட இருக்கலாம். Sai Baba வின் பாதங்களில் நம் அகங்காரத்தை சமர்ப்பித்தால் அன்றி நமது வேலையில் நாம் வெற்றி பெற மாட்டோம். நம் அகங்காரத்தை ஒழித்தால் நமது வெற்றி உறுதியளிக்கப்படுகிறது. நான் ஏதோ ஒரு வடிவில் உன்னை தேடி வருவேன். உன்னால் முடிந்ததை தானமாக கொடு. உன் கர்மாவை குறைத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். நான் உன்னை கைவிட மாட்டேன். நல்ல உடல் நலத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் உயர்ந்த புகழ் பெற்று நிறைந்த செல்வம் பெற்று மேன்மையான மெய்ஞானம் பெற்று அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சகல ஞானமும் உனக்கு கிடைக்கும். ஒரு நூலின் ஆரம்பமும் முடிவும் ஒரே மாதிரிதான் இருக்கும். நீ அதை எந்த கோணத்தில் எடுத்து தொடங்குகிறாய் என்பதில்தான் உன் வாழ்க்கை பயணம் அமையப் போகிறது. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. கலியுகத்தின் கண் கண்ட தெய்வமாக எண்ணற்ற அருளாடல்களை பக்தர்களின் வாழ்க்கையில் நிகழ்த்தி வரும் Shirdi சாய்நாதர் தம்முடைய மகா சமாதிக்கு பிறகும் மிகுந்த ஆற்றலுடனும் தம்முடைய அருள் திறத்தினால் பக்தர்களின் வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்களை போக்கி அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படுத்துகிறார். குருவாரமான இன்று சத்குரு சாய்நாதரின் பூரண ஆசி பெற்று வாழ்வில் மேன்மையடைவோம். சாயின் பாதங்களை தஞ்சமடைவோம். கண்களை காக்க இமைகள் துடித்துக் கொண்டே இருக்கின்றன. தென்றலை தர இலைகள் அசைந்து கொண்டே இருக்கின்றன. உணவை தேடி சிற்றெரும்பு கூட ஓடிக்கொண்டே இருக்கின்றன. உன்னை தேடி உனக்கான பயணத்தில் போய்க்கொண்டே இரு. எதையும் தாண்டி நகர்ந்திடு. வெற்றி நிச்சயம். இறைவன் அருள் உனக்கு எப்போதும் உண்டு. எனது பிள்ளைகளை என்றும் கவலைப்பட்டு கொண்டே இருக்க நான் விட்டு விடுவேனா? நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு.
கவலைப்படாதே, உன்னை கைவிட மாட்டேன். நீ சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ அது நிச்சயம் நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடன் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். என்னை மீறி எதுவும் நடக்காது. உன் நிழலாக என்றும் உனக்காக நான் இருக்கிறேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்காக எவரும் இல்லை என்று வருந்தாதே. உன்னை காப்பதற்கு நான் இருக்கிறேன். உனக்கு நான் துணையாக இருப்பேன். வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். இருளில்தான் மின்மினி பூச்சியின் வெளிச்சம் நமக்கு தெரியும், பகலில் தெரிவதில்லை. அதே வெளிச்சம் என்ற சந்தோஷமான நேரம் வாழ்க்கை அழகாக இனிமையாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையின் படிப்பை வெளிச்சத்தில் நீ உணர மாட்டாய். இருளில் அலைந்து அதை நீ உணரும் போதுதான் வாழ்க்கை என்ற ஆத்ம வெளிச்சம் என்ன என்பதை நீ உணர்வாய். வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும் நேரம் உன் எதிர்மறை எண்ணங்களால் மட்டுமே வாழ்க்கை நினைத்து அதன் பொறுப்பை நினைத்து இது சரியாக நடக்குமா என்ற பயம் அதுவே உன் வேலையில் தடங்களை ஏற்படுத்துகிறது. இனிமேல் பயப்படாதே. உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு நான் தான் உன் சாய்தேவா கொடுத்த வாய்ப்புகள். அதை நீ மனதார ஏற்றுக்கொள். நிச்சயம் அதில் நீ வெற்றி பெறுவாய். உனக்கான வாயிற்படியை நான் உனக்கு கொடுத்து விட்டேன். அதில் பயணிக்க நீ தயாராக இரு. உனக்காக பக்கப்பலமாய் உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை பிரகாசமாக்குவேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு. உன்னை சீரடையவும் சிறப்படையவும் வைப்பேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நன்றாக வாழ்வாய். எல்லாம் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். பயப்படாதே, கலங்காதே, நீ நன்றாக இருப்பாய். வாழ்வில் இன்பம் துன்பம் என இரண்டும் சரிவரத்தான் எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் யாரும் இன்பத்தில் மனவலியை அனுபவிப்பதில்லை. அதனால் இன்பம் வரும்போது இது ஏன் எனக்கு என்ற கேள்வியை யாரும் கேட்பதில்லை. என் பிள்ளையான நீ இரண்டுமே சமமாக பார். எல்லாம் சரியாக நடைபெறும். உன்னுடன் இருப்பது உன் சாய் தேவா. நல்லதே நடக்கும். பயம் கொள்ளாதே. அந்த பயமே உன்னை அழித்துவிடும். நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு பயமற்று வெற்றி படிகளை காலெடுத்து வை. நல்லதே நடக்கும்.